அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. நவகிரகங்களையும் பிரபஞ்சத்தையும் அர்த்தநாரீஸ்வரரையும் வணங்கி இன்றைய இன்றைய வீடியோ பதிவு பார்த்திங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரருடைய சிறப்பு. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாகி பிரிஞ்சிடுறாங்க, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது, எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி. அப்போ அலைன்னு சொல்லக்கூடிய புதனுடைய ஆளுமை தன்மை உள்ள சுவாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்த்தநாரீஸ்வரர் தான். அப்போ இந்த அர்த்தநாரீஸ்வரரை புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, ஒரே வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரெண்டு மாலை வாங்கிட்டு வந்து அர்த்தநாரீஸ்வரரை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணி அந்த ரெண்டு மாலையும் சுவாமிக்கு போட்டுட்டு அந்த மாலையை வாங்கி நீங்கள் தம்பதி சமேதராக மாலை மாற்றி அந்த இடத்துலையே சாமி முன்னாடியே நீங்கள் மாலை மாற்றி ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரிஞ்சே போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையே இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலை உங்களுக்கு வராது. அப்போ நீங்கள் பிரிஞ்சு போக மாட்டீங்க. இல்லை என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னுடைய கணவர் பிரிஞ்சு போயிட்டாரு, நான் வந்து தனியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தனியாக வாங்க, ரெண்டு மாலை வாங்கிட்டு வாங்க, சுவாமிக்கே அந்த ரெண்டு மாலையும் போட்டுட்டு தீபமேற்றி சங்கல்பம் பண்ணி அடுத்த முறை வரும்போது என்னுடைய மனைவியோடு நான் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த அர்த்தநாரீஸ்வரோட ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக நீங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா தான் நீங்கள் அடுத்த வருஷம் வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு மிக சிறப்பான ஒரு ஸ்தலம் அப்படின்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரருடைய ஸ்தலம். ஒரு முறை வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.